Hi hello வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் ponniyin selvan படத்தோட கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். யார் யாரெல்லாம் இன்னும் ponniyin selvan படத்தை பார்க்கலையோ அல்லது பார்த்தும் புரியலையோ இந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ponniyin selvan கதை சோழர்களை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்டது. அதனால் சோழர்களை பற்றின விளக்கத்தை தெளிவாக ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம். சோழ நாட்டை ஆண்டு வந்தது சுந்தர சோழன். இவர் தான் சுந்தர சோழன். இவருக்கு மொத்தம் மூன்று பிள்ளைகள். இவங்க வந்து சுந்தர சோழனோட மனைவி. முதல் பிள்ளை வந்து ஆதித்ய கரிகாலன், இவர் தான் ஃபஸ்ட்டு பையன். இரண்டாவதாக சுந்தர சோழனுக்கு பிறந்த குழந்தை வந்து மகள் வந்து குந்தவை. மூன்றாவதாக பிறந்த குழந்தை தான் நம்ம ponniyin selvan. இவர் தான் கதையின் கதாநாயகன். இவருடைய பெயர் அருள்மொழி தேவர். சுந்தர சோழன் வயது முதுமை காரணமாக நோய்வாய்ப்பட்டு இருக்கிறதுனால தஞ்சையிலேயே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அவரை பாதுகாக்க வேண்டிய முக்கியமான பொறுப்பில் இருக்கிறவங்க தான் சின்ன பழுவேட்டையார், பெரிய பழுவேட்டையார். இவங்க ரெண்டு பேரும் தான் அவங்க. இதில் பெரிய பழுவேட்டையாரோட மனைவி தான் நம்ம நந்தினி. சோழர் குலத்திலேயே மிகவும் அழகான பெண்ணுனா நந்தினி தான். இப்படி இருக்கிறப்ப சுந்தர சோழன் தஞ்சையில் இருக்காரு. அவரோட முதல் மகன் ஆதித்ய கரிகாலன் வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு பொன் மாளிகையை கட்டிக்கிட்டு இருக்காரு. ஸோ முதல் மகன் ஆதித்ய கரிகாலன் காஞ்சியில் இருக்கிறாரு. இரண்டாவது மகள் குந்தவை அவங்களுடைய நெருங்கிய நண்பியான வானதியோட பழைய அறையில் இருக்காங்க நம்ம குந்தவை. சோழர் குலத்தில் மிகவும் அறிவு வாய்ந்த பெண் குந்தவை தாங்க. இப்படி இருக்கையில் சுந்தர சோழனோட மூன்றாவது மகன் நமது கதையின் கதாநாயகன் அருள்மொழி தேவர் இலங்கையில் அவரோட படைகளோடு இலங்கை நாட்டை பிடிப்பதற்காக சென்றிருக்காரு. இவர் யாரென்றால் வாணர்குல இளவரசர் வந்தியத்தேவன். இவர் ஆதித்ய கரிகாலனுடைய நெருங்கிய நண்பன். இப்படி இருக்கையில் ஆதித்ய கரிகாலன் வந்தியத்தேவனை அழைத்து, தஞ்சையில் இருக்கும் எனது தந்தைக்கு ஏதோ ஆபத்து நிகழும் என்று எனது உள்மனது கூறிக்கொண்டே இருக்கிறது. நீ அதனால் அங்கு சென்று எனது தந்தை நலமாக இருக்கிறாரா, அது மட்டும் இல்லாமல் பெரிய பழுவேட்டையாரும் சின்ன பழுவேட்டையாரும் ஏதோ சதித்திட்டம் தீட்டுகிறார்கள் என்று எனக்கு ஒற்றன் மூலமாக செய்தி வந்தது. அதனால் நீ அங்கு சென்று எல்லாம் நன்றாக இருக்கிறதா என்று பார்த்து விட்டு வா. அது மட்டும் இல்லாமல் நான் இரண்டு ஓலைகளை கொடுக்கிறேன், ஒன்று என் தந்தையிடமும் இன்னொன்று என் தங்கை குந்தவையிடமும் கொடுத்து வா என்று சொல்லி அனுப்புகிறார் ஆதித்ய கரிகாலன். வந்தியத்தேவன் காஞ்சியிலிருந்து தஞ்சைக்கு செல்லும் வழியில் சோழ நாட்டின் அழகை ரசித்து கொண்டே செல்கிறான். அது மட்டும் இல்லாமல் அங்கே செல்லும் அழகான பெண்களையும் ரசித்து கொண்டே சென்று கொண்டிருக்கிறான். அப்படி வந்தியத்தேவன் சென்று கொண்டிருக்கும் வழியில் மக்கள் கூட்டம் ஒரு இடத்தில் கூட்டமாக நிற்பதைக் கண்டு அங்கு செல்கிறான். அங்கு பார்த்தால் ஆழ்வார்க்கடியார் சிவன் பெரியவரா விஷ்ணு பெரியவரா என்று சண்டை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அங்கு சென்ற நம்ம வந்தியத்தேவன் அவரின் நகைச்சுவை திறன் மூலியமாக அந்த சண்டையை தடுத்து நிறுத்திவிட்டு அங்கேருந்து செல்கிறார்.
வந்தியத்தேவனை பின்தொடர்கிறார் ஆழ்வார்க்கடியார். ஆழ்வார்க்கடியார் யார் என்றால் சோழர் குலத்தின் ஒற்றன். ஸோ வந்தியத்தேவனோ போகும் வழியில் அவருடைய நெருங்கிய நண்பரான கந்தமாறன் என்பவரை கடம்பூர் மாளிகையில் சந்தித்து இரவு அங்கேயே தங்கிவிட்டு செல்லலாம் என்று கடம்பூர் மாளிகையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறான். அப்போது மக்கள் கூட்டம் கூட்டமாக யாரையோ பார்க்க செல்கிறார்கள். யாரை என்று பார்த்தால் பெரிய பழுவேட்டரையர் அங்கே வந்து கொண்டிருக்கிறார். இப்படி இருக்கும்போது வந்தியத்தேவன் கடம்பூர் மாளிகைக்கு சென்று அவருடைய நண்பன் கந்தமாறனையும் சந்திக்கிறார். ஸோ கடம்பூர் மாளிகைக்குத்தான் பெரிய பழுவேட்டையாரும் வந்திருக்கிறார். அங்கு வந்தியத்தேவன் பெரிய பழுவேட்டையாரை சந்தித்து பேசிவிட்டு இரவு அந்த அரண்மனையிலேயே தங்குகிறான். ஸோ இரவு நேரத்தில் பெரிய பழுவேட்டரையர் மற்றும் கந்தமாறனின் தந்தை மற்றும் சிற்றரசர்கள் அனைவரும் கூடி ஒரு சதி திட்டத்தை தீட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை யாருக்கும் தெரியாமல் நமது வந்தியத்தேவனும் ஒட்டு கேட்டு கொண்டிருக்கிறான். அது என்ன சதி திட்டம் என்றால், சோழ நாட்டின் அரசர் சுந்தர சோழன். சுந்தர சோழனுக்கு எப்படி இந்த மணிமுடி கிடைத்தது என்றால், சுந்தர சோழனின் பெரியப்பா கந்தர் ஆதித்தர் தான் சோழ நாட்டை ஆண்டு வந்தவர். அவர் திடீரென்று உடல்நலக் கோளாறால் இறந்ததால் அவருடைய மகனுக்குத்தான் அந்த மணிமுடி வர வேண்டும். அவருடைய மகன் மதுராந்தகன். மதுராந்தகனோ அப்போது சிறு குழந்தையாக இருந்ததால் அந்த மணிமுடி கந்தர் ஆதித்தரின் தம்பி மகனான சுந்தர சோழனுக்கு கிடைத்தது. இப்படிதான் சுந்தர சோழன் அரசனானார். இப்பொழுது சுந்தர சோழனின் காலத்திற்கு அப்புறம் அவருடைய மகன் ஆதித்த கரிகாலன் அரசராக அவர் முடிவெடுத்து வைத்திருக்கிறார். ஸோ இந்த மு மணிமுடி சுந் ஆதித்ய கரிகாலனுக்கு போகக்கூடாது. நியாயப்படி பார்த்தால் கந்தர் ஆதித்தரின் மகனான மதுராந்தகத்துக்கு தான் இந்த மணிமுடி கிடைக்க வேண்டும் என்று சதித்திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் மதுராந்தகனும் இருக்கிறான். இவர்தான் மதுராந்தகன். இவருக்குத்தான் மணிமுடி கிடைக்க வேண்டும் என்று பழுவேட்டையாரும் மற்ற சிற்றரசர்களும் கூடி மதுராந்தகன் முன்னிலையில் சத்திய பிரமாணமும் செய்து கொடுக்கிறார்கள். இதை தூரத்திலிருந்து வந்தியத்தேவன் கவனிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் இதை ஆழ்வார்க்கடியார் நம்பியும் ஒளிந்திருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். ஆழ்வார்க்கடியார் நம்பி பார்ப்பதை நமது வந்தியத்தேவனும் பார்த்து விடுகிறான். உடனே நம்பியை பார்த்து, நீ எதற்காக அங்கு வந்தாய், நந்தினியை பார்க்கையா வந்தாய், எதற்காக வந்தாய்ங்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கப்ப நம்பி என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நந்தினி என்னுடைய சகோதரி, நீ எனக்காக ஒரு உதவி மட்டும் பண்ணு, நான் கொடுக்கும் ஓலையை நந்தினியிடம் எப்படியாவது ஒப்படைத்து விடு என்று நம்பி ஒரு கோரிக்கையை வந்தியத்தேவனிடம் வைக்கிறார். வந்தியத்தேவனும் நந்தினி உனது சகோதரியாக இருக்கவே முடியாது என்று முதலில் நம்ப மறுக்கிறார். அதற்கு நம்பி சொல்கிறார், நந்தினியை ஒரு ஊமை பெண் நடுரோட்டில் விட்டுவிட்டு சென்றால் நாங்கள் தான் அவளை எடுத்து வளர்த்தோம், அவள் என்னுடைய தத்து தங்கை என்று கூறுகிறார் நம்பி.
அவள் திடீரென்று எங்களை விட்டு பிரிந்து ஒரு அறுபது வயதான ஒரு முதியோரான பெரிய பழுவேட்டையாரை திருமணம் செய்து கொண்டாள். அதனால் இந்த ஓலையில் அவளுக்கு அவரை பிடிக்கவில்லை என்றால் எங்களோடு வந்துவிட சொல்லு. அது மட்டும் இல்லாமல் அவருக்காக கிருஷ்ணன் காத்திருக்கிறார் என்று இந்த ஓலையில் எழுதியிருக்கிறேன். இந்த ஓலையை மறக்காமல் நந்தினியிடம் கொடுத்துவிடு என்று நம்பி கூறுகிறார். ஸோ நந்தினியை நமது வந்தியத்தேவன் ஒரு இடத்தில் பார்க்கிறார். நந்தினியின் அழகில் மயங்கியே போய்விடுகிறார். அவர் வந்த காரணத்தையும் கூறுகிறார். உங்களுடைய சகோதரன் ஆழ்வார்க்கடியார் நம்பி உங்களிடம் ஒரு ஓலையை கொடுக்க சொன்னார் என்று சொல்வது மட்டுமல்லாமல், நான் வந்து ஆதித்ய கரிகாலனின் நெருங்கிய நண்பன், அவர் ஒரு ஓலையை அவரிடம் தங்கையிடமும் தம்பியிடமும் கொடுக்க சொன்னார் என்று இந்த விஷயத்தையும் சொல்கிறார். இதை கேட்ட உடனே இங்கு நிறைய ஒற்றர்கள் இருக்கிறார்கள் அப்படி என்று கூறிவிட்டு நந்தினி ஒரு மோதிரத்தை கொடுத்து இந்த மோதிரத்தை காட்டி நீ அரண்மனைக்குள் வந்து என்னை பாரு என்று சொல்கிறார். ஸோ வந்தியத்தேவனுக்கும் மிகவும் மகிழ்ச்சி. எப்படி தந்தை தஞ்சையின் அரண்மனைக்குள் நுழைவதென்று தெரியாமல் முழித்து கொண்டிருந்த வந்தியத்தேவனுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாகவே படுகிறது. வந்தியத்தேவனோ தஞ்சை அரண்மனையை நோக்கி செல்கிறான். அங்கு சேந்தன் அமுதன் என்ற ஒரு நபருடன் ஒரு பழக்கம் ஏற்படுகிறது. சேந்தன் அமுதனுடன் நெருங்கிய நண்பனாகவும் ஆகிறார். ஸோ சேந்தன் அமுதனிடமிருந்து ஒரு ஓலையை வாங்கி இவராகவே ஒரு ஓலையை எழுதி அரண்மனைக்குள் அந்த மோதிரத்தை காட்டி செல்கிறார். ஸோ அங்கே இருக்கும் காவல்படை வீரர்களோ நம்ம வந்தியத்தேவனை சின்ன பழுவேட்டரையரிடம் அழைத்து செல்கிறார்கள். சின்ன பழுவேட்டையாரோ நீ எதற்காக இங்கு வந்தாய் என்று கேட்கிறார். அதற்கு வந்தியத்தேவனோ ஓலையை நான் அரசரிடம் கொடுக்க வந்திருக்கிறேன், அதாவது சுந்தர சோழனிடம் சந்தித்து கொடுக்க வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். சின்ன பழுவேட்டையாரோ ஓலையை படித்துவிட்டு நானே கொடுத்து விடுகிறேன், நீ செல் என்று கூறுகிறார். நமது வந்தியத்தேவனோ இல்லை, உங்கள் அண்ணன் பெரிய பழுவேட்டையார் தான் இதை நேராக சந்தித்து மன்னரிடம் கொடுக்க சொன்னார், அதற்கு ஆதாரமாக அவருடைய மோதிரத்தையும் கொடுக்க கொடுத்து விட்டார் என்று நந்தினி கொடுத்த மோதிரத்தை காமிக்கிறார். உடனே சின்ன பழுவேட்டையாரும் எனது அண்ணன் கொடுத்து விட்ட ஓலையா, இதை ஏன் முன்னாடியே சொல்லவில்லை என்று அரசரிடம், அதாவது சுந்தர சோழரிடம் அழைத்து செல்கிறான். சுந்தர சோழனை சந்தித்த வந்தியத்தேவன் ஆதித்ய கரிகாலன் சொன்ன அனைத்து விஷயங்களையும் சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் இவர் கண்ட சதித்திட்டத்தையும் சேர்த்து சொல்கிறார். பழுவேட்டையார் பிரித்து படித்து பார்த்த ஓலையில் என்ன எழுதியிருக்கும் என்றால், ஆதித்ய கரிகாலன் ஒரு பொன் மாளிகையை கட்டி கொண்டிருக்கிறார் இல்லையா, அதில் வந்து தங்கி ஓய்வெடுக்குமாறு தனது தந்தையை அழைத்திருக்குமாறு நம்ம வந்தியத்தேவனே ஒரு பொய் ஓலையை எழுதி சின்ன பழுவேட்டையாரை ஏமாத்தியிருப்பார். இப்படி அரசரிடம் பேசி கொண்டிருக்கும் போதே திடீரென்று சின்ன பழுவேட்டரையர் உள்ளே நுழைந்ததால் பேச்சை மாற்றுகிறார். ஸோ என்னடா இவன் நம்மளிடம் வேறு மாதிரி பேசுகிறான், மன்னரிடம் வேறு மாதிரி பேசுகிறான், நம் உள்ளே நுழைந்தவுடன் பேச்சை வேறே மாற்றுகிறான் என்ற சந்தேகத்தில் சின்ன பழுவேட்டையாரோ நம் மன்னன் வரும் வரை இவனை எதுக்கும் சிறையிலேயே வைத்திருப்போம் என்று அவருடைய ஆள்களிடம் சொல்லி சிறையில் அடைக்க சொல்கிறார். வந்தியத்தேவனோ அவர்களிடமிருந்து தப்பித்து ஓடி ஒரு செவிற்றில் ஒளிந்து மறைந்து கொள்கிறார்.
அப்பொழுது மேலிருந்து ஒரு ஏணி வருகிறது. அந்த ஏணியை பிடித்து மேலே சென்றால் அது நந்தினியின் அறை. நந்தினியை பார்த்தவுடன் மெய்மறந்து நிற்கிறார் வந்தியத்தேவன். நந்தினியோ ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு வருகிறார், நான் கொடுத்த மோதிரத்தை காமித்து விடுந்தால் அரண்மனையின் வழியாகவே உள்ளே வந்திருக்கலாமே என்று பேசுகிறார் நந்தினி. மட்டும் அல்லாமல் ஆதித்ய கரிகாலன் குந்தவைக்கு கொடுத்த ஓலையை வாங்கி படித்து பார்க்கிறார். அது மட்டும் இல்லாமல் நீ எனக்கு இன்னொரு உதவி பண்ண வேண்டும், இந்த ஓலைக்கு என்ன பதில் ஓலை குந்தவை கொடுக்கிறாளோ அதை என்னிடம் வந்து காட்ட வேண்டும்ங்கிற நிபந்தனையோடு நம்ம வந்தியத்தேவனை அனுப்புகிறாள் நந்தினி. அந்த நேரத்தில் தஞ்சை அரண்மனைக்கு பெரிய பழுவேட்டையாரும் வருகிறார். பெரிய பழுவேட்டையரிடம் சின்ன பழுவேட்டரையர் இது மாதிரி வந்தியத்தேவன் என்ற ஒரு நபர் வந்தான், அவன் உங்களுடைய மோதிரத்தை வைத்திருந்தான், எனக்கு என்னமோ நந்தியின் மே நந்தினியின் மேல்தான் சந்தேகமாக இருக்கிறது, எதற்கும் நீங்கள் நந்தினியிடம் விசாரியுங்கள் என்று சொல்கிறான். ஸோ பெரிய பழுவேட்டையாரும் நந்தினியை சந்தித்து என்ன ஏது என்று கேட்கலாம் என்று போகிறார். ஆனால் அவரால் எதுவும் கேட்கவில்லை. ஏனென்றால் நந்தினி ஒரு பேரழகி, அவரின் அழகில் மயங்கி விடுகிறார் பெரிய பழுவேட்டரையர். இதுவரை என்ன நினைத்து கொண்டிருந்தோம் என்றால் நந்தினி சோழர் குலத்தவள் என்று நினைத்திருந்தோம். ஆனால் அது தவறு. நந்தினி பாண்டிய குலத்து பெண். நந்தினி பாண்டிய ஆபத்து தூதிகளை சந்தித்து பொன் காசுகளை கொடுத்து இலங்கை இலங்கையில் இருக்கும் பொன்னியின் செல்வனான அருள்மொழி தேவனின் தலையை வெட்டி கொண்டு வா என்று கொடுக்கிறாள். ஸோ நந்தினியின் நோக்கம் என்னவென்றால் சோழர் குலத்தையே அடியோடு அழிக்க வேண்டும் என்றுதான் அவளுடைய நோக்கம். அதற்காக தான் வயதான பெரிய பழுவேட்டையாரை திருமணம் செய்து சதி திட்டத்தை தீட்டு கொண்டிருக்கிறாள் நந்தினி. இங்கு ஒருபுறம் ஆதித்ய கரிகாலன் பாண்டிய நாட்டின் மீது போர் எடுத்து பாண்டிய மன்னனின் தலையை வெட்டி கொன்றதால் பாண்டிய ஆபத்தூவிகள் சோழர்களை அழியோடு அழிக்க வேண்டும் என்று சபதம் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இங்கு வந்தியத்தேவனோ அவருடைய நண்பரான சேந்தன் அமுதனுடன் நமது குந்தவையை சந்திக்க பழையாறைக்கு செல்கிறார். ஸோ குந்தவையும் ஒரு வழியாக சந்தித்துவிட்டு சதித்திட்டங்களை பற்றியும் ஆதித்ய கரிகாலன் கொடுத்த ஓலையை பற்றியும் விளக்கமாக கூறுகிறான். குந்தவையை பார்த்தவுடன் அழகில் மெய்மறந்து நிற்கிறான் வந்தியத்தேவன். அதே சமயம் குந்தவைக்கும் வந்தியத்தேவனை மிகவும் பிடித்து விடுகிறது. குந்தவை வந்தியத்தேவனுக்கு இன்னொரு வேலையை கொடுக்கிறாள். என்னவென்றால் இலங்கையில் இருக்கும் ponniyin selvan, அதாவது அருள்மொழி தேவனுக்கு ஆபத்து இருப்பதால் நீ உடனே அங்கு சென்று இந்த ஓலையை கொடுத்து அவன் கையோடு தஞ்சைக்கு அழைத்து வரும்படி சொல்கிறார். ஸோ குந்தவையை மிகவும் பிடித்ததால் அவர் கொடுத்த வேலையை மறுக்க முடியாமல் நமது வந்தியத்தேவன் இலங்கை நோக்கி செல்கிறார் அருள்மொழி தேவரை சந்திப்பதற்காக.
இதற்கிடையில் குந்தவையின் நெருங்கிய தோழியான வானதி குந்தவைக்கு தெரியாமல் ஒரு ஓலையை ரகசியமாக பொன்னியின் செல்வனிடம் கொடுக்க சொல்கிறார். பொன்னியின் செல்வனும் வாத வானதியும் காதலித்து வருகின்றனர். இப்பொழுது நமக்கு மதுராந்தகனை காட்டுகின்றனர். மதுராந்தகன் ஒரு சிவனடியாராக ஆக வேண்டும் என்று மதுராந்தகனின் தாய் ஆசைப்படுகிறார். ஆனால் மதுராந்தகனுக்கோ மணிமுடியின் மீதுதான் ஆசை உள்ளது. இது அவருடைய தாய்க்கு சுத்தராக பிடிக்கவில்லை. இப்பொழுது ஆதித்ய கரிகாலனை காட்டுகின்றனர். ஆதித்ய கரிகாலனுடன் இருக்கும் நபர்கள் தஞ்சைக்கு செல்லலாம் என்று கூறுகின்றனர். என்னால் தஞ்சைக்கு வர இயலாது, என்னால் நந்தினியை இதுவரை மறக்க முடியவில்லை என்று சொல்கிறார். இதற்கு காரணம், சிறு வயதில் ஆதித்ய கரிகாலனும் நந்தினியும் காதலித்திருப்பார்கள். இதை அறிந்த குந்தவை ஒரு அனாதை பெண்ணை எப்படி இந்நாட்டின் அரசியாக்குவது என்று, அவள் என்ன குலம் என்ன கோத்திரம் என்று தெரியாமல் அரசியாக்குவது சரியல்ல என்று இவர்களின் காதல் விஷயத்தை ராணி தனது தாயிடம் சொல்லியிருப்பாள் குந்தவி. இதை அறிந்த குந்தவையின் தாய், அதாவது கரிகாலனின் தாய், நமது நந்தினியை நாட்டை விட்டே போக சொல்லியிருப்பாள். இப்படி இருந்த நந்தினி பாண்டிய நாட்டில் தஞ்சம் புகுந்திருப்பாள். இப்படி இருக்கும்போது ஆதித்ய கரிகாலன் நாட்டின் மீது போர் தொடுத்து சென்றிருப்பார். ஆதித்ய கரிகாலனிடம் பல வெட்டுக்காயங்கள் வாங்கிய பாண்டிய மன்னன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரு குடிசையில் தஞ்சம் புகுந்திருப்பார். ஸோ அங்கு சென்ற ஆதித்ய கரிகாலன் நீண்ட வருடங்களுக்கு பிறகு நந்தினியை சந்தித்திருப்பார். ஸோ நந்தினியோ பாண்டிய மன்னனை விட்டுவிடும்படி கெஞ்சி கேட்பாள். அதையும் பொருட்படுத்தாமல் பாண்டிய மன்னனின் தலையை வெட்டி விடுவார். ஸோ அதுதான் கடைசியாக நந்தினியை பார்த்தது கரி ஆதித்ய கரிகாலன். பிறகு பல வருடங்களுக்கு பிறகு பெரிய பழுவேட்டையாரின் மனைவியாக தஞ்சை அரண்மனையில் இப்போது இருக்கிறாள். ஸோ அவள் அங்கு இருக்கனால் என்னால் அங்கு வர முடியாது என்று மறுத்து விடுகிறார் ஆதித்ய கரிகாலன். இப்பொழுது நமக்கு ponniyin selvan அருள்மொழி தேவரை காட்டுகின்றன. இவர் இலங்கையில் படையெடுத்து சென்றார் இல்லையா, அது வெற்றி பெற்றது. இலங்கையையும் இவர் கைப்பற்றி விடுகிறார். இங்கு ஒருபுறம் நமது குந்தவையை காட்டுகின்றனர். குந்தவை பல அறை பழைய அறையில் இருந்து தஞ்சை அரண்மனைக்கு வந்துள்ளார். அவரை வரவேற்பதற்காக நந்தினி, பெரிய பழுவேட்டரையர், சின்ன பழுவேட்டரையர் போன்ற பலரும் வந்து நிற்கிறார்கள். ஸோ வரவேற்பு முடிந்தவுடன் குந்தவை அவருடைய தந்தையை சந்திக்க செல்கிறார். குந்தவை அவரின் தந்தையிடம் கடம்பூர் மாளிகையில் நடந்த சதித்திட்டங்களை பற்றி எல்லாம் அவருடைய தந்தைக்கு எடுத்துரைக்கிறார். இதற்கிடையில் சின்ன பழுவேட்டையாரும் பெரிய பழுவேட்டையாரும் சிற்றரசர்களை கூடி வைத்து மறுபடியும் சதித்திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இதை அறிந்த குந்தவை அந்த அறைக்குள் செல்கிறாள். சென்று உடனே ஆதித்ய கரிகாலனையும் அருள்மொழி தேவரையும் இங்கே அழைத்து வர வேண்டும் அப்படி என்று கூறுகிறார். அதற்கு பெரிய பழுவேட்டரையர் ஏன் என்று கேட்கும்போது அவர்கள் இருவருக்கும் திருமண வயது ஆகிவிட்டது, ஸோ திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று கூறுகிறார். அதற்கு பெரிய பழுவேட்டையாரோ பெண்கள் யார் யார் என்று கேட்கும்போது நம் சோழ நாட்டில் பெண்களுக்கா பஞ்சம், இங்கே கூடியிருக்கும் அனைத்து சிற்றரசர்களுக்கும் அழகிய பெண்கள் உள்ளனர், இதில் ஏதாவது இரண்டு பெண்களை எடுத்து நம்முடைய ஆதித்ய கரிகாலனுக்கும் அருள்மொழி தேவருக்கும் திருமணம் செய்து வைக்க வேண்டியதான் என்று ஒரு புத்திசாலித்தனமான ஒரு பேச்சை எடுத்து வைக்கிறார். ஸோ இதை கேட்ட சிற்றரசர்கள் சதி திட்டத்திற்கு ஒற்றுக்கொள்வார்களா? கண்டிப்பாக ஒற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களுடைய மகள்கள் ஆதித்ய கரிகாலனும் பொன்னியின் செல்வனையும் கல்யாணம் பண்ணி கொண்டு அரசியாக வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். ஸோ அங்கே புகுந்த ஆட்டையை கலைத்து விடுகிறார் அறிவாளியான குந்தவை. இங்கு ஒருபுறம் வந்தியத்தேவன் இலங்கைக்கு யாருடைய உதவியுடன் செல்கிறார் என்று பார்த்தால் பூங்குழலியின் உதவியுடன் இலங்கைக்கு சென்று கொண்டிருக்கிறார். இந்த பூங்குழலி யார் என்றால் சேந்தன் அமுதனின் மாமன் மகள். இவர்தான் அந்த சேந்தன் அமுதன். இவர் மிகவும் முக்கிய கதாபாத்திரம். பார்ட் டூல இவரை பற்றின டீட்டெயிலாம் தெரியும் நமக்கு. ஒரு வழியாக வந்தியத்தேவன் இலங்கைக்கும் வந்து விடுகிறார். ஸோ இலங்கைக்கு வந்து இறக்கி விட்டுட்டு பூங்குழலி திரும்ப செல்லலாம் என்று இருக்கும்போது பக்கத்தில் இன்னொரு படகு வருது. அந்த படகில் பாண்டியன் நாட்டின் ஆபத்தூதிகள் எதற்காக வந்திருக்கிறார்கள் என்றால் பொன்னியின் செல்வனின் கதையை முடிப்பதற்காக வந்திருக்கிறார்கள். இங்கு ஒருபுறம் நமது பெரிய பழுவேட்டையாரும் சின்ன பழுவேட்டையாரும் அரசரை சந்தித்து உங்களுடைய இரு மகன்களுக்கும் மணிமுடியின் மீது ஆசை வந்துவிட்டது. ஸோ இருவருமே மணிமுடிக்கு ஆசைப்படுவதாக ஊர் மக்களிடம் பேச்சு எழும்பியுள்ளது. ஸோ இதை தடுக்க வேண்டும் என்றால் உங்களுடைய இரண்டு மகன்களையும் இங்கு வரவழைத்து ponniyin selvan முன்னிலையில் ஆதித்ய கரிகாலனுக்கு மணிமுடி சூட்ட வேண்டும் என்று பெரிய பழுவேட்டையாரும் சின்ன பழுவேட்டையாரும் சுந்தர சோழனிடம் சொல்கிறார்கள். ஸோ ஆதித்ய கரிகாலனுக்கு ஏற்கனவே பல முறை ஓலை அனுப்பியும் எந்த பதிலும் வரவில்லை. பொன்னியின் செல்வனுக்கு ஓலை அனுப்பியும் அவர் வரவில்லை என்றால் அவரை கைது செய்து அழைத்து வருமாறு ஆணையிட வேண்டும் என்று பெரிய பழுவேட்டரையர் ஒரு கோரிக்கையை வைக்கிறார். அதற்கு சுந்தர சோழன் அப்படியே ஆகட்டும் என்று கொள்கிறார் சொல்கிறார். இதில் சுத்தராக உடன்பாடு இல்லை குந்தவைக்கு. எப்படி ஒரு அரசரை கைது செய்து அழைத்து வர முடியுங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களோட தந்தை கிட்டயுமே இது சரியல்ல என்று கூறுகிறார்கள். அதற்கு சுந்தர சோழனோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் எனது இரண்டு மகன்கள் இங்கு வந்து சேர்ந்தால் மட்டும் எனக்கு போதும், நீ போய் கரி ஆதித்ய கரிகாலனை காஞ்சியிலிருந்து அழைத்து வா, அவன் யாருடைய பேச்சையும் கேட்க மாட்டான், ஒரு முரடன், நீ சென்றால்தான் அவனை அழைத்து வர முடியும் என்று குந்தவையை காஞ்சிக்கு அனுப்புகிறார் சுந்தர சோழன். வந்தியத்தேவன் ஒரு வழியாக இலங்கை வந்து அடைகிறான். அங்கு பார்த்தால் ஆழ்வார்க்கடியார் நம்பியும் அங்கு வந்துள்ளார். ஸோ எதற்காக நீ வந்துள்ளாய் என்று இவரும் கேட்டுக்கொண்டே வருகிறார். அப்போது மாறு வேடத்தில் வந்த ஒரு யானை பாகன் நமது வந்தியத்தேவன் கையில் வைத்திருந்த ஓலையை புடுங்கிக் கொண்டு செல்கிறான். இதில் பயங்கர சண்டை வருகிறது. வந்தியத்தேவன் அந்த முகத்தை மறைத்திருந்த யானை பாகனிடம் பயங்கரமாக சண்டை போடுகிறான். அந்த ஓலையை கொடு, நாம் மன்னனிடம் கொடுக்க வேண்டும் என்று.
இறுதியில் தான் தெரிகிறது நம்ம வந்தியத்தேவன் தேடி வந்த பொன்னியின் செல்வனே இவர்தான் என்று. ஸோ கொண்டு வந்த ஓலைகளை பொன்னியின் செல்வனிடமும் கொடுக்கிறான். மாதிரி தஞ்சைக்கு நீங்கள் வர வேண்டும் என்ற வேண்டுகோளையும் வைக்கிறான். அது மட்டும் இல்லாமல் குந்தவையின் நெருங்கிய தோழியான வானதி கொடுத்த அந்த ஓலையுமே கொடுக்கிறான். வந்தியத்தேவனும் பொன்னியின் செல்வனை நீங்கள் கண்டிப்பாக தஞ்சைக்கு என்னுடனே இப்பொழுது வர வேண்டும் என்று அழைக்கிறான். ஆனால் ஆழ்வார்க்கடியார் நம்பியோ, நீங்கள் இப்போது தஞ்சைக்கு வருவது நல்லதல்ல, உங்களை கொல்வதற்காக பாண்டிய நாட்டின் ஆபத்தூதிகள் வந்துள்ளனர், நீங்கள் இங்கே இருப்பதுதான் உங்களுடைய உயிருக்கு நல்லது என்று சொல்கிறார். இப்படி இவர்கள் பேசிக்கொண்டே இருக்கும் போது பாண்டிய ஆபத்தூவிகள் இவர்களை தாக்க ஆரம்பிக்கின்றார்கள். ஸோ இவர்களால் முடிந்தவரை இவர்களும் போராடி கொண்டு இருக்கிறார்கள். இறுதியில் நமது பொன்னியின் செல்வனும் வந்தியத்தேவனும் அவர்களிடம் பயங்கரமாக சிக்கிக் கொள்கிறார்கள். திடீரென்று யானையின் மேல் வந்த ஒரு ஊமை முதியவள் இவர்களை காப்பாற்றுகிறாள். ஸோ இந்த பெண்ணை ஏற்கனவே பொன்னியின் செல்வனுக்கு தெரியும். அதாவது நம்ம அருள்மொழி தேவருக்கு எப்படி ponniyin selvan என்று பெயர் வந்ததென்றால், நம்ம அருள்மொழி தேவன் சிறு வயதில் இருக்கும்போது பொன்னி ஆற்றில் தவறி விழுந்திருப்பார். அப்பொழுது இந்த ஊமை மூதாட்டி தான் நமது அருள்மொழி தேவரை காப்பாற்றியிருப்பார். ஸோ ஊர் மக்கள் எல்லாம் பொன்னி நதியை நமது அருள்மொழி தேவரை காப்பாற்றியிருக்கிறது என்று கூறி நினைத்து ponniyin selvan என்று அடைமொழி வைத்தனர். அருள்மொழி தேவர் சிறு வயதில் இருக்கும்போது வந்து காப்பாற்றிய இந்த மூதாட்டி தான் இந்த இக்கட்டான சூழ்நிலையும் வந்து நமது அருள்மொழி தேவரை காப்பாற்றுகிறார். இவர் ஏன் அருள்மொழி தேவருக்கு இப்படி ஒரு பாதுகாப்பாக இருந்து காப்பாற்றுகிறார் என்று தெரியவில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த மூதாட்டியின் முகபாவனை அப்படியே நந்தினியை போன்றே இருக்கும். இங்கு ஒருபுறம் குந்தவையும் அவருடைய நெருங்கிய தோழியான வானதியும் காஞ்சிபுரத்திற்கு வந்திருக்கின்றனர். ஆதித்ய கரிகாலனை சந்தித்து பேசி தஞ்சைக்கு அழைத்து செல்லலாம் என்று. ஆனால் ஆதித்ய கரிகாலனோ, என்னால் இன்னும் நந்தினியை மறக்கவில்லை, உன்னால் தான் நாங்கள் இருவரும் பிரிந்தோம், அது மட்டும் இல்லாமல் அங்கு நந்தினி இருப்பாள், அவளை என்னால் நேருக்கு நேர் பார்க்க கூட முடியாது, என்னால் வர முடியாது என்று மறுத்து விடுகிறார் ஆதித்ய கரிகாலன். புறம் சோழ நாட்டின் வீரர்கள் பொன்னியின் செல்வனை சிறை கைதியாக தஞ்சைக்கு அழைத்து செல்வதற்காக வந்து கொண்டிருக்கின்றனர். இதை அறிந்த பூங்குழலி மிகவும் அதிர்ச்சியுற்று வேகமாக இதை பொன்னியின் செல்வனான அருள்மொழி தேவரிடமே சொல்ல செல்கிறார். இதை அறிந்த அருள்மொழி தேவர், என்னையே என் தந்தை சிறைபிடித்து வரவழைக்கிறார் என்றால் மிகவும் முக்கியமான செய்தியாகத்தான் இருக்கும், உடனே நாம் அந்த கடற்கரைக்கு செல்லலாம் என்று பூங்குழலியின் உதவியுடன் அங்கு செல்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவருடைய மணிமுடியை வந்தியத்தேவனுக்கு சூட்டிவிட்டு அங்கு செல்கிறார். யானையில் பூங்குழலியுடன் செல்கிறார். ஆனால் வந்தியத்தேவன் எவ்வளவோ தடுக்க முயற்சித்தும் அவர் வேகமாக செல்கிறார். இதற்கிடையில் வந்தியத்தேவன் தான் ponniyin selvan என்று நினைத்த பாண்டிய ஆபத்தூவிகள் வந்தியத்தேவனை சிறைப்பிடித்து கப்பலுக்கு அழைத்து செல்கின்றனர். இங்கு ஒருபுறம் நமது பொன்னி பொன்னியின் செல்வனும் பூங்குழலியும் அந்த கடற்கரைக்கு சென்றால் சோழ நாட்டின் வீரர்கள் அனைவரும் இறந்து கிடக்கின்றனர். ஸோ என்ன ஏது என்று விசாரித்து பார்த்தால்தான் தெரியுது, ponniyin selvan என்று வந்தியத்தேவனையே அவர்கள் கடத்தி கொண்டு போயிருப்பது.
ஸோ ponniyin selvan எப்படியாவது வந்தியத்தேவனை காப்பாற்றியே ஆக வேண்டும் என்று பூங்குழலியின் உதவியுடன் படகுடன் அங்கு செல்கிறார் கடலுக்கு. ஸோ வந்தியத்தேவனையும் கண்டுவிடுகிறார். எப்படியாவது அவனை காப்பாற்ற வேண்டுமே என்று அந்த கப்பலில் ஏறி அந்த பாண்டிய ஆபத்தூதிகளுடன் பயங்கரமாக சண்டையிடுகிறார். இதில் கப்பல் உடைகிறது, புயல் காற்று வேற வீசுகிறது. இதில் படகு மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு இரண்டாக உடைந்து உடைந்து விடுகிறது. இதில் நமது வந்தியத்தேவனும் பொன்னியின் செல்வனும் நீரில் விழுந்து மயங்கி விடுகின்றனர். ஸோ அனைவருமே ponniyin selvan இறந்து விட்டதாக நினைக்கின்றனர். இந்த செய்தி சோழ நாடு முழுவதுமே பரவுகிறது. சோழ நாடே ஆழ்ந்து துக்கத்தில் இருக்கிறது, பொன்னியின் செல்வனை நாம் இழந்து விட்டோமா என்று. இப்படி இருக்கையில் கடற்குள் நமது அருள்மொழி தேவரை பிறந்ததிலிருந்து பாதுகாப்பாக காத்து வரும் அந்த ஊமை மூதாட்டி கடலுக்குள் மூழ்கி சென்று நமது பொன்னியின் செல்வனை காப்பாற்றுவது போல் காட்டி முதல் பாகத்தை முடிக்கின்றனர். ஸோ அந்த ஊமை மூதாட்டி யார் என்றால் நந்தினியின் தாயார். ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் பார்ட் டூவில் வரும். அதுக்காக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதோட பார்ட் ஒன் முடியுது. Thank you friends.